எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் அந்த டாய்ச்சி டிபார்ட்மெண்ட்டோட நிலமையை பார்த்துட்டு நேராக ஹீரோ கிட்ட வந்து, நானும் பேசாமல் பெயிண்டிங் டிபார்ட்மெண்ட்லேருந்து டாய்ச்சிக்கே வந்துடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஹீரோ, நீ எதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்குறான். இல்லை, நீங்கள் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் கேட்குறேன், நானும் இதிலே வந்து ஜாயின் பண்ணிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறா. நம்ம ஹீரோவும் சிரிச்சுட்டே இருக்காரு, ஆனால் எதுவும் பதில் சொல்லலை. தென் கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுறான் ஹீரோ. அப்போ ஹீரோயின் கிட்ட வந்து, பாரு தூங்கும் போது கூட எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு அப்படின்னு மூக்கை பிடிச்சி கிள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹீரோயின் போய் அந்த டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, வென்சுவோட காலை குணப்படுத்தவே முடியாதா, இல்லை அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்குறா. அப்போ அவர், இல்லைம்மா அதுக்கு வழி இருக்குது, ஆக்சுவலி இப்போவே அவனோட கால் ஹீலிங் ஆகிறதுக்காக நான் நிறைய மெடிசன் கொடுத்துருக்கேன், ஆனால் ஹீல் ஆகிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. டாக்டர் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு இவ கேட்குறா. ஆ, ஒரே ஒரு வழி இருக்குது, அதுக்கு நீ அக்யூபாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு அது தெரியாதே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ லைப்ரரியில் போய் அதை பற்றின புக் எடுத்து படித்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஹீரோயினும் நெக்ஸ்ட் டேவே என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஆர்வமாக லைப்ரரிக்கு போய் அதுக்கு தேவையான புக் எல்லாத்தையுமே எடுத்து அந்த அக்யூபாயிண்ட் பற்றி ஃபுல்லாகவே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட நம்ம ஹீரோவுக்குமே கால் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நேரம்னு பார்த்து நம்ம ஹீரோவோட ஃபோன் வந்து மிடில் ஆஃப் the பெட்டில் இருக்குது. ஸோ அதை எடுக்கணும்னா ஹீரோ பாஞ்சு வந்து தான் எடுக்கணும். ஸோ அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஃபோனை எடுக்கலான்னு வரும்போது தொப்புன்னு கீழே விழுந்துடுறான். பாவம் அவனால் எடுக்கவே முடியல. நம்ம ஹீரோயினும் ரொம்ப நேரம் கால் பண்ணி பார்த்துட்டு, என்னாச்சு இவன் ஏன் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு வேகமாக வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இவன் கீழே விழுந்திருக்கான். அப்போ அவ தூக்கி விட்டுட்டு, ஏ சாரிப்பா, கடைசியில் என்னால் தானே நீ கீழே விழுந்துட்ட அப்படின்னு சொல்கிறா. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ அவ, இங்கே பார்த்தியா நான் இந்த புக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இப்போ இந்த புக்கு ஃபுல்லாக படித்து உன்னை எப்படியாவது சீக்கிரமாகவே நான் குணப்படுத்திடுறேன் சரியா அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவன், ஆமாம் நீ எதுக்கு என்ன குணப்படுத்தணும் அப்படின்னு கேட்குறான். அது அது வந்து அப்படின்னு அவன் இழுத்துட்டே இருக்கும் போது டக்குன்னு யாரோ கதவை தட்டுற சவுண்டு கேட்குது. யாருன்னு நம்ம ஹீரோயின் வந்து திறந்து பார்த்தா அங்கே நம்ம ஹீரோவோட பாட்டி நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு அது யாருன்னே தெரியல. பட் அவங்க பார்த்த உடனே, ஓ நீ தான் அந்த பியாங்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. என் பேர் உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், நீங்கள் யாரு அப்படின்னு இவ கேட்குறா. அதுவா, நான் வென்சுவோட பாட்டி. வென்சு எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. ஆ, வென்சு வந்து அந்த மூணாவது ரூமில் இருக்கான், நீங்கள் உள்ளே போங்க, நான் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு இவ கிச்சனுக்குள்ளே போகிறா. பட் அவங்களுமே பின்னாடியே கிச்சனுக்குள்ளே வராங்க. அப்போ நம்ம ஹீரோயின் வென்சுவுக்கு தனியாக வேற ஒரு டீ போடுறாங்க, இந்த பாட்டிக்கு தனியாக ஒரு டீ போடுறாங்க. இப்போ அந்த பாட்டியும் கேட்குறாங்க, ஆமாம் வென்சுக்கு என்ன டீ போட்டுட்டு இருக்க அப்படின்னு. அவ சொல்கிறா, அதுவா வென்சுக்கு இப்போல்லாம் ஒழுங்கா தூக்கமே வர்றது இல்லையா, அதான் அதுக்கு கொடுக்குற மாதிரி நான் டீ ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவங்க பாட்டி உடனே, ஆமாம் வென்சு மேலே நீ எதுக்கு இவ்வளோ அக்கறையாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவனுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால தான் அவனை கொஞ்சம் கேரிங்காக பார்த்துக்கிறேன், அதான் வென்சு மேலே நீ எதுக்கு இவ்வளோ கேர் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நம்ம ஹீரோயின் இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கும் போதே பாட்டி எப்போ வந்தீங்க அப்படின்னு கரெக்டாக ஹீரோ வந்துடுறான். அப்போ ஹீரோயினும் நீங்கள் பேசிகிட்டே இருங்க, இதோ வந்துடுறேன் அப்படின்னு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ அந்த பாட்டியும் அது இருக்கட்டும், இந்த பொண்ணு எதுக்குடா இங்கேயே இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்ன அவ பார்க்க வந்திருக்கா, அதான்டா நானும் கேட்குறேன், உனக்கு உடம்பு சரியில்லைன்னா அவ எதுக்கு ஒன்று கவனிச்சுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி எங்களுக்குள்ள ஒன்றும் இல்லை பாட்டி, முதல்ல நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவன் அனுப்பி வச்சிடுறான். தென் இன்னொரு பக்கம் நம்ம ஷாஷா இருக்காங்க இல்லையா, அவங்க பென்னை பார்க்கணும்னு சொல்லி வர்றாங்க. அப்போ அந்த இடத்துல பென் இல்லை, நிங்ஷியும் செங்கும் தான் இருக்காங்க. உடனே ஷாஷா ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துடுறா. இதை பார்த்து செங் சிரிச்சிட்டே இருக்க இப்போ நிங்ஷி கேட்குறா, என்னாச்சு ஷாஷா ஒரு மாதிரி சோகமாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறா. இல்லை ஒன்றும் இல்லை, நான் பென்னை பார்க்க வந்தேன், அவன் இல்லைல்ல அப்படின்னு சோகமாக இருக்கா. உடனே செங் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு, சரி ஷாஷா நீ எப்போதுமே அவனை பார்க்கணுன்னு சொல்லி இங்கே வர்ற, உனக்கு அவன் மேலே ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறான். அப்போ அவ சிரிச்சுட்டே, அது இருக்கட்டும், அவருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறா. இல்லை இல்லை அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் யாரும் கிடையாது, ஆனால் நீ சொல்லு உனக்கு அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கு தானே அப்படின்னு கேட்குறான். அவள் வெக்கப்பட்டுட்டே சிரிக்கிறா. உடனே அவன், ஓ அப்படி போதா கதை, இங்கே பாரு உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட தயங்காமல் கேளு, உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். இவளும் சிரிச்சுட்டே அங்கேருந்து போகிறா. அப்போ பென்னுமே வரான். அப்போ இவ, அம்மா நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்குறா. அது நான் லைப்ரரிக்கு போயிட்டு வந்தேன், இப்போ தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஓ ரெஸ்ட் எடுக்க போறியா, அப்படின்னா என்கிட்ட ஒரு மேஜிக் கேம் இருக்குது, அது நம்ம விளையாடுவோமா அப்படின்னு அவ கேட்குறா. மேஜிக் கேமா, என்ன கேம் அது? அதுவா, இங்கே பாரு என்கிட்ட நிறைய கார்ட்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம வச்சுருவோம், இதில் எதை நீ செலக்ட் பண்ணுறியோ அதுதான் இப்போ நான் கேட்க போகிற கேள்விக்கு ஆன்சராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய கார்டு எடுத்து வச்சுட்டு நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு கேட்குறா. உடனே அவன், உனக்கு கேட்கறதுக்கு வேற கேள்வியே இல்லையா, இதுதான் கிடச்சிதா அப்படின்னு கேட்குறான். அது பெரிய பெரிய கேள்வியெல்லாம் கேட்டேன் ஆன்சர் கிடைக்குமான்னு தெரியல, அதான் கொஞ்சம் சின்ன கேள்வியாக கேட்டேன். சரி பார்ப்போம், இங்கே பாரு இப்போ இந்த கார்டில் இருந்து மூணே மூணு கார்டை மட்டும் நீ எடு அப்படின்னு சொல்கிறா. சரின்னா அவனுமே எடுக்கிறான். அவள் அதை எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு ஆனா போங்கப்பா அப்படின்னு சோகமாக இருக்கா. ஏன் என்னாச்சு, கார்டில் என்ன வந்தது அப்படின்னு கேட்குறான். அதுவா நம்ம ரெண்டு பேரும் நார்மலான ஃப்ரெண்ட்ஸ் தான்னு வந்துச்சு அப்படின்னு சொல்ல, இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ சோகமாகற அப்படின்னு சொல்லி இவன் சிரிச்சிட்டு இருக்கான். பட் இவன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு அவனுக்கு புரியல.
அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வீட்டில் இருக்கும் போது ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க நிறையா ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வந்து நீ இதை சாப்பிட்றியா? இல்லை ஒன்றும் தேவையில்லை. சரி உனக்கு தண்ணி வேணுமா? அதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறான். சோ இவன் ஏதாவது இப்படி தான் பேசிகிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன செய்கிறாங்கன்னா அந்த புக் எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல அதை எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக இந்த புக்கில் இருக்கிறது எல்லாத்தையுமே படித்து இவனை நான் குணப்படுத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே படிக்கிறாங்க. அண்ட் அதை படி படிச்சுட்டு நம்ம ஹீரோவுக்காக அவங்க ட்ரீட்மெண்ட்டுமே கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க தாத்தாவுக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி எலும்பில் ஏற்பட்டிருக்க காயம்லாம் சீக்கிரமாக சரியாகணும்னா என்ன மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்குறா. அவங்க தாத்தாவுமே நிறைய மெடிசன் பற்றி சொல்கிறாரு. ஸோ அந்த மெடிசனையுமே ஹீரோவுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறா. இப்படியே ரொம்ப நாள் போகுது. நம்ம ஹீரோயின் அக்யூ பாயிண்ட்டும் பண்ணுறாங்க, அந்த மெடிசனையும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோவை ரொம்பவே கேரிங்காக ரொம்ப சேஃப்டியாக பார்த்துட்டு இருக்காங்க. பட் இதில் விஷயம் என்னென்னா இந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகிடுது. நம்ம ஹீரோவும் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டராக ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோயின் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அவளுக்கு ரொம்பவே குளிருது. இதை ஹீரோ நோட் பண்ணிடுறான். ஸோ அவன் என்ன செய்யறான்னா அவனோட கோட் எடுத்து ஹீரோயினுக்கு போத்தி விடணும்னு போகும்போது தெரியாமல் அப்படியே ஸ்லிப் ஆகி விழுந்துடுறான். ஹீரோயினும் முழிச்சு ஆமாம் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறா. இல்லை உனக்கு போத்தி விடலான்னு வந்தேன், அப்போ தெரியாமல் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஏய் நீ எதுக்குப்பா இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற, நீ ஏன் நடக்கக்கூடாது, எனக்காக எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்க, பட் பரவாயில்ல கொஞ்சம் கொஞ்சம் நீ நடக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டேவே என்ன பண்ணுறாங்க, நம்ம ஹீரோவை டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த டாக்டரை ஃபுல்லாக செக் பண்ணுறாரு. ஏய் கொஞ்ச நேரம் எழுந்திருச்சு நில்லு அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோவும் நிற்கிறான். உடனே அவர் என்னால் நம்பவே முடியல, இவனுக்கு இவ்வளோ சீக்கிரமாக எல்லாமே ஹீலிங் ஆகிட்டுருக்கு, பரவாயில்லையே பியாங் நீ பார்த்துக்கிட்டதுனால தான் இவன் இவ்வளோ சீக்கிரமாக சரியாகி வந்துட்டு இருக்கான், இப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இதுவே இன்னொரு பக்கம் பார்த்தா ஷாஷா இருக்கா இல்லையா, அவ பெண்ணு கூப்பிட்டுட்டு வந்திருக்க ஒரு பிளேஸ்க்கு. அங்கே ஒரு நதியில் நிறைய லைட் லேட்டன் வந்து போயிட்டுருக்கு. இதை ஷாஷாவும் காமிச்சிட்டு பாத்தியா இந்த லேட்டன்லாம் ரொம்ப அழகாக இருக்குல்ல, ஆக்சுவலி இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, என்னென்னு தெரியுமா, இந்த லேட்டனில் நம்ம யாரையாவது நேசிக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எதையாவது சொல்லணும்னு நினைப்போம்ல, அதை சொல்லி அனுப்பி வச்சா கண்டிப்பாக இந்த லேட்டன் இதை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துருமா. ஆக்சுவலி என்னோட தாத்தா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. அவருக்கு கூட நான் அடிக்கடி இந்த மாதிரி தான் லேட்டனில் எழுதி விடுவேன். ஆனால் உண்மையை சொல்லணும்னா என்னோட தாத்தா உயிரோடு இருக்கும் போது அவருக்கு நான் பெருசாக மரியாதை கொடுத்ததே இல்லை. எப்போதுமே அவரோட பூத்தொட்டியை நான் உடச்சிருவேன். அவருமே சலிக்காமல் என்னை எப்போதும் திட்டிகிட்டே இருப்பார். ஆனால் அப்போல்லாம் எனக்கு அவரோட அருமை கொஞ்சம் கூட புரியவே இல்லை. அவர் என்னதான் திட்டினாலுமே என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது அவரை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கேன்னு. அதனால் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் ஒரு நாள் என்னோட கசின் சொன்னான், இந்த மாதிரி லேட்டனில் நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டா அது கண்டிப்பாக நம்ம நேசிக்கிறவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோன்னு. ஸோ நானுமே என்னோட தாத்தா கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு நாள் இந்த லேட்டனை விட்டேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எனக்கு அன்னைக்கு நைட்டே என்னோட தாத்தா கனவுல வந்தார். வந்து இங்கே பாரு, நீ எந்த தப்பும் பண்ணலை, அதனால எப்போதும் உன்னை நீயே ப்ளேம் பண்ணிட்டு இருக்காதுன்னு சொன்னார். அப்போலேருந்து நானும் அடிக்கடி இங்கே வந்து என்னோட தாத்தாவுக்காக இந்த லேட்டனை விடுவேன் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக சொல்கிறா. இது அவனுமே கேட்டுட்டு, அப்படியா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதே எனக்கு தெரியாது, நான் கூட என் பாட்டிக்கு நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே லேட்டனை விட ஆரம்பிக்கிறான். இப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் அப்படியே நதிக்கும் ஆப்போசிட் சைடு பார்த்தா அந்த செங்கும் நிங்ஷியும் உட்காந்துருக்காங்க. அப்போ நிங்ஷி திட்டுறா, டேய் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம்ல, எதுக்குடா அந்த ஷாஷா கிட்ட போய் அவளோட லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொன்னேன், இப்போ பாரு அவளுக்காக நம்ம இங்கே லேட்டன் விட்டுட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறா. அப்பா செங்கும், சரி சரி போயிட்டு போகுது, ஏதோ நம்மளால அந்த ரெண்டு ஜீவனும் ஒன்று சேர்ந்தா அது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்கிறான். அப்போ நிங்ஷி, அது சரி, இங்கே யார் யாருக்காகவோ லைட்டு விடுறதுக்கு ஆள் இருக்காங்க, ஆனால் எனக்காக ஒரு லேட்டன் விடுறதுக்கு கூட இங்கே யாருமே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறா. உடனே செங் சிரிச்சுட்டே அவன் எழுந்து அவனோட கோட்டை எடுத்து இவளுக்கு போத்தி விட்டுட்டு, இங்கே பாரு, எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க, உனக்கு லேட்டன் விடணும்னா சொல்லு, உனக்காக வாழ்க்கை முழுக்க இங்கே நான் உட்காந்து லேட்டன் விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, சரி அப்படின்னா இதை மறந்துடாத அப்படின்னு நிங்ஷியும் சிரிச்சிட்டு இருக்கா. Then next day ஆகுது. நம்ம ஹீரோ வீட்டில் உட்காந்து புக் படிச்சிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் சும்மா இருப்பாங்க, சுற்றி சுற்றி வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஹீரோ ஸ்டார்டிங்கில் கண்டுக்கவே இல்லை. அப்போ ஒரு டைம் இவன் என்ன நம்மளை கண்டுக்கவே மாட்றான் அப்படின்னு ஒரு துணி எடுத்து அப்படியே தூக்கி போடுறா. அவன் கேட்ச் பண்ணிடுறான். ஏய் எப்பட்றா எப்படி கேட்ச் பண்ண அப்படின்னு அவ கேட்குறா. இங்கே பாரு, நீ முதல்ல ஃபாஸ்ட்டாக த்ரோ பண்ண கற்றுக்கோ, அப்போ தான் உன்னால் கரெக்டாக அடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ ஹீரோயினும் அப்பயே அங்கே நின்று அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போது கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவோட பாட்டி வந்து இவ இவ அந்த பிங் பிங்கோட பேத்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன செய்யறதுன்னு புரியல. அப்போ ஹீரோவும், பாட்டி உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னு கேட்குறான். ஓ அப்படின்னா என்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை நீ மறைக்கலாம்னே முடிவு பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்கும் போது, பாட்டி பாட்டி ஒரு நிமிஷம் இருங்க, வாங்க நம்ம தனியாக போய் பேசலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வரான். அப்போ அவங்க, டேய் எதுக்குடா இந்த பொண்ணு கூடலாம் பழக்கம் வச்சிட்டு இருக்க, இவ அந்த விங் விங்கோட பொண்ணு தானே, நம்ம கிட்ட இருந்த அந்த ட்ரெடிஷனான கலைகள் எல்லாத்தையுமே அவன் திருடிட்டு போயிட்டான், அவனோட பேத்தி கூட சேர்ந்துட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு திட்டுறாங்க. பாட்டி நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க பாட்டி, அதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ ஏன் இதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, அதோட பியாங் ரொம்பவே நல்ல பொண்ணு. இல்லை இல்லை கண்டிப்பாக அந்த துரோகியோட பேத்தியும் துரோகியாக தான் இருக்கணும், அவளை இங்கேருந்து போக சொல்லுடா அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் நம்ம ஹீரோ, இல்லை பாட்டி பியாங் அந்த மாதிரி கிடையாது, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க, நம்ம அப்புறமா பேசிப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுடுறான். அதோட ஹீரோ ஹீரோயின் கிட்ட நம்ம இப்போவே உன்னோட தாத்தாவை பார்க்க போயாகணும் அப்படின்னு சொல்லி வேகமாக கிளம்பி போகிறான். அப்படி போகும்போது வழியிலேயே அந்த செங்கும் அந்த நிங்ஷியும் வராங்க. உடனே செங் நம்ம ஹீரோவை பார்த்துட்டு, அட சீனியர், அதுக்குள்ளே உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சா, பரவாயில்லையே, நீங்கள் ரொம்ப நல்லா நடக்கிறீங்களே, சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் சிரிச்சிட்டே இருக்கும் போது உடனே செங் கேட்குறான், ஆமா என்ன காலங்காத்தாலே ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க, எங்க டேட்க்கு போறீங்களா அப்படின்னு கேட்குறான். ஹீரோயின் உடனே இல்லை இல்லை அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் ஆமாம் நாங்கள் ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். பட் இதை ஒரு மூலையிலேருந்து அந்த லீயோட குரூப்லாம் இருப்பாங்கல்ல அவங்க பார்க்குறாங்க. நம்ம ஹீரோ நடக்கிறத பார்த்துட்டு என்னடா இவனுக்கு காலில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, இவன் இவ்வளோ நாளாக நடக்கிறான் அப்படின்னு பொறாமையிலே பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, இவ ரொம்ப குறும்புத்தனம் ஏதாவது பண்ணுறாளா, ஏதாவது பண்ணானா தெளிவாக சொல்லிடு, நான் இவளுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ ஹீரோ இல்லை தாத்தா, ஆக்சுவலி அவள் ரொம்பவே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கா, ஆனால் உங்கள்கிட்ட நான் வேறு விஷயத்தை பற்றி பேச வந்தேன் அப்படின்னு நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறான். அவங்க தாத்தாவுக்கு ரொம்பவே சோகமாயிடுது. அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ண தப்பு தான்ப்பா அப்படின்னு அவர் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. அது என்னென்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இவருக்கு வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்கும். பட் அந்த டைமில் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அதை கற்றுக்க முடியும். ஸோ ஒரு டைம் இவர் என்ன பண்ணுவார், நம்ம ஹீரோவோட பாட்டியாக இருப்பாங்கல்ல அவங்க கிட்ட போய் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்று கேட்பார். பட் அவங்க கற்றுக் கொடுக்க முடியாதுன்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் இவர் கெஞ்சிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் பாவப்பட்டு கற்றுக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படியே அவங்களுக்கு இவர் மேலே லவ் வர ஆரம்பிச்சிரும். இவங்களும் லவ் பண்ணுறதுனால எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருவாங்க. கடைசியில் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டால் இவர் எனக்கு வேற ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து ஓடி வந்திருப்பாரு. ஸோ அதுலேருந்தே அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே நம்ம ஹீரோனோட தாத்தா மேலே அப்படி ஒரு கோபம் இருக்குது. சொல்ல போனால் ரொம்ப நாளாக இவரை தான் தேடிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த விஷயம் எல்லாத்தையுமே ஹீரோனோட தாத்தா சொல்லி, ஏன் மேலே தான்ப்பா தப்பு, என்னோட சுயநலத்துக்காக அவளை நான் ஏமாற்றிட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ ஹீரோ, இல்லை தாத்தா, ஆக்சுவலி எனக்கு உங்கள் மேலே எந்த தப்பும் இருக்க மாதிரியே தெரியல, ஒரு கலையை நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிருக்கீங்க, அது எந்த விதத்தில் தப்பாக போகும் சொல்லுங்கள், அதனால் நீங்கள் பண்ண தப்புன்னு எதுவுமே இல்லை, அதோட என் பாட்டி என்னதான் சொன்னாலுமே நான் கண்டிப்பாக பியாங்க்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் சொல்லி கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வெளியே வரான். நம்ம ஹீரோயின் அப்படியே சைடாக ஆடிட்டே வராங்க. அப்போ ஹீரோ, சரி என்னோட பாட்டி உன் கூட நான் சேரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட உன் கூட நான் பேசிகிட்டு இருக்கேன், இதுக்கு என்ன ரீசன் நீ நினைக்கிற அப்படின்னு கேட்குறான். அப்போ அவ, அது எனக்கு தெரியல, கண்டிப்பாக நீ எனக்காக இது செஞ்சிருக்க மாட்டேன்னு மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்கிறா. அப்போ அவன், அது ஒரு வகையில் உண்மைதான், நான் இதெல்லாம் செய்யறதுக்கு ரீசன் என்னோட ட்ரீம் தான் அப்படின்னு சொல்கிறான். என்னது உன்னோட ட்ரீம்? என்னோட ட்ரீம் என்னென்னா இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை இங்கே இருக்க எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும், இதோட சிறப்பு என்னன்றதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவான். ஸோ ஹீரோயினும் ஓஹோ அப்படின்னு கேட்கும் போது, ஆமாம் இதுதான் விஷயம், சரி இப்போ நீ சொல்லு, என்னோட இந்த ட்ரீம்க்கு நீயும் ஹெல்ப் பண்ணுவல்ல அப்படின்னு கையை நீட்டுறான். ஹீரோயினும் சிரிச்சுட்டே ஆ ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு கையை பிடிச்சிட்டு அப்படியே சிரிச்சுட்டே வரா. தென் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் ரொம்பவே பயப்படுறாங்க. இப்போ தானே உனக்கு காலே சரியாயிருக்கு, நீ இப்போதைக்கு இதெல்லாம் பண்ணாமல் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் பண்ணாதான் அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஹீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறாரு, ஹீரோயினும் எடுத்துக்கிறாங்க. தென் இப்படியே போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பெண்ணை பார்க்கறதுக்கு ஷாஷா போவா. அப்போ அவளோட கையில் ஏதோ ஒரு பார்சல் இருக்கும். இதை நிங்ஷி பார்த்துட்டு இது என்ன பார்சல் அப்படின்னு கேட்குறா. ஓ இதுவா, இது பியாங்கோட பார்சல், இது அவளோட தாத்தா கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னு இவ சொல்றா. உடனே நிங்ஷி அதில் பார்க்குறா, பிங் பிங்னு எழுதிருக்கு. என்னது பிங் பிங்கா அப்படின்னா அந்த பிங் பிங்கோட பேத்தி தான் இவளா அப்படின்னு சொல்லி இவ ரொம்பவே கோவப்படுறா. உடனே செங்கும் ஏ என்ன ஆச்சு, எதுக்கு ஒரு மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு கேட்குறான். இல்லை இங்கே பாரு, கடைசியில் அந்த பியாங் தான் நம்மளோட எதிரி, அவ இவ்வளோ நாளாக நம்ம கூட இருந்து ஏமாத்திட்டு இருந்திருக்கா, வா இந்த விஷயத்த முதல்ல வென்சோ கிட்ட சொல்லலாம் அப்படின்னு கிளம்பி போறா. அந்த நேரத்துல கூட அங்கே நம்ம ஹீரோயினும் வென்சோவும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ இவ அங்க பாரு அவ ஏமாத்திட்டு இருக்கா, இரு நான் போய் சொல்றேன் அப்படின்னு போறா. பட் அப்ப இவன் தடுக்கிறான். ஒரு நிமிஷம் இரு, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, உண்மையாவே பியாங் யாருன்ற விஷயம் வென்சோக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? ஒருவேளை அவனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு அவன் வேற ஏதாவது பிளான் வச்சிருந்தா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்குறான். இல்லை முதல்ல இந்த விஷயத்த நான் வென்சோட்ட சொல்றேன் அப்படின்னு போறா. இல்லை ஒரு நிமிஷம் இரு, அங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், ஸோ இப்போ நடுவில் பூந்து நம்ம எதையும் கெடுத்துட வேண்டாம், ஓகே நம்ம பொறுமையாக யோசிப்போம் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் முடியாது, இது ரொம்பவே தப்பு, நம்மளோட கலையை நம்ம கிட்ட இருந்து திருடினவங்கள நம்ம சும்மா விடக்கூடாது, நான் போய் நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு இவ போய் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லார்கிட்டையுமே நடந்த விஷயத்த சொல்லிடுறா. உடனே அவங்களும் அந்த ஆள் எங்கே இருக்காருன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி நேராக நம்ம ஹீரோயினோட தாத்தா வீட்டுக்கே வந்துடுறாங்க. நம்ம ஹீரோயினோட தாத்தாவும் ஓ அப்படின்னா நீங்கள் எல்லாரும் என்னை கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு எழுந்து நிற்கும் போது எங்ககிட்ட இருந்து எங்கள் கலையை திருடிட்டு போயிட்டல அப்படின்னு எல்லாருமே கோவமாக நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே நடக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வந்துட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயந்துட்டே வராங்க. ஹீரோ தான் கவலைப்படாத, என்ன நடந்தாலும் நான் உங்கள் ரெண்டு பேரையுமே பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரான். பட் அவங்க வரும்போதே பார்த்தா அந்த தாத்தா கீழே விழுந்து கிடக்காரு. ஹீரோயின் ஓடி வந்து அழறாங்க. ஓ என்னோட தாத்தாவை நீங்கள்லாம் அடிச்சிட்டிங்கல்ல, என் தாத்தா உங்கள்கிட்ட இருந்து கலையை திருடினார்னு தானே இதெல்லாம் செஞ்சீங்க, ஆனால் அவர் ஒரு நாள் கூட அதை தப்பாக பயன்படுத்தினதே கிடையாது, அவர் எப்போதுமே சொல்லியிருக்காரு தற்காப்புக்காக மட்டும்தான் இதை பயன்படுத்தணும்னு, ஆனால் நீங்கள் இவரை தாக்கிட்டீங்கல்ல அப்படின்னு அழறா. அப்போ அங்கே இருக்கவங்கெல்லாம் இங்கே பாருமா என்ன நடந்ததுன்னே தெரியாமல் பேசாத, நாங்கள் ஒன்றும் உன்னோட தாத்தாவை தாக்கலை, உன்னோட தாத்தா தான் அவருக்குள்ளே இருக்க மார்ஷியல் ஆர்ட்ஸ்னால கிடைச்ச எனர்ஜி எல்லாத்தையும் அவரே அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் அப்படியும் கோவம் வந்து அடிக்க போகிறாங்க. பட் ஹீரோ வந்து தடுத்துடுறான். தடுத்துட்டு இப்போ உங்கள் எல்லாருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறான். இங்கே பாரு இவங்க நம்ம குடும்பத்திலேருந்து கலையை திருடி இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லும் போது ஹீரோ உடனே அதெல்லாம் எதுவும் கிடையாது, இங்கே இருக்காளே பியாங், இவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுது. ஸோ இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, இவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா இப்போ இவளுமே என் குடும்பத்தில் ஒரு ஆள் ஆயிட்டா இல்லையா? ஸோ இவளுமே இப்போ இந்த கலையை கற்றுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லையே, இனிமேல் என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறான். அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் என்ன பேசுறதுனே தெரியல, ரொம்ப ஷாக் ஆகி அங்கிருந்து போயிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஹீரோ, தாத்தா எதுக்கு தாத்தா இப்படி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும், தாத்தா ஒரு நிமிஷம் இருங்க நான் தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு உள்ளே போகிறா. அப்போ அந்த தாத்தாவும், விடுப்பா எல்லாமே என்கிட்ட இருந்து தானே ஆரம்பிச்சது, அதனால இது என்னோடய முடிஞ்சிடட்டும். அது மட்டும் இல்லாமல் நீ எல்லார்கிட்டேயும் இவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறதா சொன்னியேப்பா அப்படின்னு கேட்குறாரு. அது அந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வழி இல்லாமல் தான் சொன்னேன், ஆனால் உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக பியாங்க நான் நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அவருக்கு இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷம். அப்படியா, உன்கிட்ட பியாங்க ஒப்படைக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம், நீ அவளை கண்டிப்பாக நல்லா பார்த்துப்பேன்னு நம்புகிறேன் அப்படின்னு அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பட் இப்படி இவங்க பேசிக்கிறது நம்ம ஹீரோயினுக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு புரியுது நீ எதுக்காக எல்லார்கிட்டையும் அந்த மாதிரி சொன்னேன்னு. ஸோ ஒன்ஸ் எல்லாமே கிளியர் ஆனதுக்கப்புறம் நான் எல்லார்கிட்டையும் நமக்குள்ளே இருக்க உண்மையான ரிலேஷன்ஷிப் என்னன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவனும், ஆமாம், ஆனால் அதுக்கு முதல்ல நீ மார்ஷியல் ஆர்ட்ஸை நல்லா கற்றுக்கோ, நீ இதில் மாஸ்டர் ஆனதுக்கப்புறமா நானே எல்லார்கிட்டேயும் இந்த உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு அவனோட பாட்டிக்கிட்ட இருந்து கால் வருது. அவங்க பாட்டி கால் பண்ணி செம்மையாக திட்டுறாங்க, என்னடா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறதா எல்லார்ட்டையும் சொல்லி வச்சிருக்க, இங்கே பாரு நம்மளோட நாலு குடும்பத்துக்கும் இனிமேல் நீ தான் தலைவனாக இருக்க போற, அப்படி இருக்கும் போது நீ அந்த பியாங்க கல்யாணம் பண்ணிக்கலாமா, இதனால எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா அப்படின்னு ரொம்ப திட்டுறாங்க. உடனே இவனும், இல்லை பாட்டி இல்லை, நான் அப்போதைக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியாம தான் சொல்லிட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த பாட்டி, அப்படின்னா எல்லார்கிட்டேயும் வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணு, நாளைக்கே நம்மளோட நாலு குடும்பத்தையும் கூப்பிடுறேன், அவங்க எல்லார்கிட்டையும் நடந்த உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் சரி பாட்டி கண்டிப்பாக நாளைக்கு வந்து எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோயினும் நடக்கிறதெல்லாம் கேட்டுட்டு, ஆ எனக்கு புரியுது, உனக்கு தேவைப்பட்டா சொல்லு, நமக்குள்ளே எதுவும் இல்லைன்னு நானும் உன் குடும்பத்தில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சோகமாக சொல்லிட்டு போகிறாங்க. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? நம்ம ஹீரோ உண்மையாகவே அவரோட குடும்பத்துக்கிட்ட போய் எனக்கும் பியாங்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்ல போகிறாரா, இல்லை உண்மையாகவே பியாங்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறாரான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? பாய்.